இப்போ உங்கள்கிட்ட ஒரு மிஷின் வாங்கிட்டு போய் அதை 2 மிஷினாக மாற்றி ஃபேக்ட்ரி மாதிரிலாம் ரன் பண்ணிட்டுருக்காங்கல்ல, இதில் எனக்கு 2 வேல்யூ தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஒன்று வந்து இருக்கிறதுலே லோயஸ்ட்டு, இப்போ எவ்வளோ செலவு பண்ணாலும் இதில் வந்து எவ்வளோ லாபம் நிற்கும் அப்படின்னா அது எவ்வளோவா இருக்கும்.
ம். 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 ஓகேங்க. ம். ம்.
இல்லை உங்ககிட்ட வாங்கினதுலேயே இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு மாதத்தில் வந்து எனக்கு இவ்வளோ லாபம் வருதுப்பா அப்படின்னு அந்த 2 வேல்யூ சொல்ல முடியுமா?
ஆமாங்க. ம். ம். நிச்சயமா சார். இப்போது ஸ்டார்டிங்கில் எல்லாராலையுமே அவ்வளோ ஆர்டர் எடுக்க முடியாது.
ம்.
மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஷாப் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க சார். இப்போ வீட்டிலே இடியாப்பம் செஞ்சுட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் இடியாப்பம் கொண்டு வருவாங்க.
ஓகே.
ஒரு போனியில் தேங்காய் பால் இருக்கும், ஒரு பேப்பர் கப்பு தொன்னை மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஸோ ஈவினிங் 6 மணிக்கு ஒரு 5 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. நைட்டு ஒரு 9-10 மணியில் விற்பாங்க. ஸோ ஸ்டார்டிங் லெவல் பிஸ்னஸே அதுதான்.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 இடியாப்பம் விற்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடியாப்பம் 10 ரூபாய்க்கு விற்கலாம், தேங்காய் பாலோட சேர்த்து 10 ரூபாய்க்கு விற்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ரூபா அதில் டேர்ன் ஓவர் பண்ண முடியும் ஒரு நாளைக்கு.
Okay. Okay.
Minimum customers ஸ்டார்டிங்லேயே ஒரு 100 இடியாப்பம் கண்டிப்பாக ஓடும். மெயினான ஏரியாவில் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு செலவு வந்து ஒரு 400 ரூபாய் செலவாச்சுன்னா ஒரு 600 ரூபாய் எடுத்து வைக்கலாம் ஒரு நாளைக்கு.
Okay.
So குறைஞ்சபட்சம் லாபமே 600 ரூபா 500 ரூபா வந்துருங்க.
Okay.
So அதிகப்படியாக பண்ணுறவங்க ஹோல்சேல் business பண்ணுறவங்க தான்.
Okay.
நிறைய ஆர்டர் எடுத்து ஹோட்டல்லாம் சப்ளை பண்ணுறவங்க, மேரேஜ் ஆர்டர் எடுக்கிறவங்க. இப்போ மேரேஜ்லாம் குறைஞ்சபட்சம் 1000 இடியாப்பம், 500 இடியாப்பம், 600 இடியாப்பம் இப்படி தான் கேட்பாங்க.
Okay.
ஸோ அந்த மாதிரி நமக்கு லாட் வரப்போ நமக்கு நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஏன்னா அது வெயிட் ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம்.
Okay.
Quantity orders இருக்கனால டிஸ்டர்பன்ஸ் எக்ஸ்பென்சஸ்லாம் நமக்கு எதுவும் பெருசாக இருக்காதுங்க. அவங்களே பாத்திரம் கொண்டு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
Okay.
So சுற்றி இருக்கிற ஹோட்டல் ஆர்டர்லாம் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு வேலூரில் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
Okay.
Daily 2000 இடியாப்பம் போடுவாங்க.
Okay.
Night 10 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா காலையில் 7 மணி வரலும் ஓட்டுவாங்க மிஷினை.
ஆ.
மிஷின் எந்த ஹீட்டும் ஆகாது.
ஓ!
ஒரு நாளைக்கு 2000 இடியாப்பம் டெய்லி ஒரு மணி நேரத்தில் 400 இடியாப்பம் போடலாம் மிஷினில்.
ஓகே.
4 மணி நேரம் போட்டாவே 5 மணி நேரம் போட்டாவே போதும்.
ஆனால் 10 மணிலேருந்து காலையில் 5 மணி வரைக்கும்னா அவ்வளோ இதுவுமே.
ஆமாங்க, அவ்வளோ நேரம் பண்ணுவாங்க.
ஓகே.
ஏன்னா காலையில் டிமாண்ட் அதிகம். 7 மணிக்கு இடியாப்பம் கொடுக்குறவங்க ரொம்ப கம்மிங்க.
ஓகே.
ஏன்னா பகலில் இடியாப்பம் கொடுக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ எது வந்து இப்போ ஒரு சில ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் ஆட்டோ ஓட்டுவாங்க. ஏன்னா நைட்டில் அந்த தேவைப்படும், அந்த டைமில் ஆட்டோக்காரங்க இருக்க மாட்டாங்க.
ம். அது
அதனால் அந்த மாதிரி தான் இடியாப்பம் வந்து பகலில் கொடுக்குறதுக்கு நிறைய க்ரௌட் இருக்குங்க. காலையில் 7 மணிக்கு கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் நிறைய பேர் நைட் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் 2000 ரூபாய் ரெடியாக இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி டெய்லி 2000 ரூபாய் போகிற கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க.
ம். ஓகே.
அவங்களாம் மாதத்தில் நிறைய சம்பாதிக்கிறாங்க. 30,000 40,000க்கு மேலே சம்பாதிக்கிறவங்களாம் இருக்காங்க.
ஓகே.
அதாவது எல்லா செலவும் போக.
ஓகே.
அதனால் வீட்டிலேருந்தே ஒரு ஹோம் பிஸ்னஸாக பண்ணுறவங்க இன்றைக்கி வந்து நிறைய சாதிச்சுட்டு இருக்காங்க.